இந்த பதிவில் ஒரு பெரிய மிராக்கள் நடக்கும். தலையில் ஒரு அழுத்தம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் இறுதி நம்பிக்கை போய்விட்டதுன்னு சொல்றவங்களுக்கும், கடவுள் வாழ வைக்கவே இல்லை என்ன அப்படின்னு சொல்லி கண்ணீரோட இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், இந்த சூழ்நிலையை யார் உருவாக்குனாங்கன்னு புரியாம இருக்கிற உங்களுக்கு இப்ப நான் சொல்ற இந்த மோசமான சூழ்நிலையை உருவாக்குனது சாயப்பாவை தாண்டி வேற யாரும் இல்லை. அவர் ஏன் உருவாக்குனாரு அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. கேட்டு பார்த்தீங்கன்னா உடம்பு புல்லரிக்கும், மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையோட அர்த்தம் புரியும். உங்க வாழ்க்கைய வெல்ல முடியுமா முடியாதா அப்படின்றதுக்கு பதிலும் கிடைக்கும். கூட சாயப்பாவுடைய கை உங்க தலையை அழுத்தவும் செய்யும். இந்த பதிவை நம்பிக்கையோடு கேட்கலாமா?
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ரா, என் உயிரின் உயிரானவர்களே, என்னால முடியல வாழ்க்கைய வாழ, கடவுள் என்ன கை விட்டுட்டாரு, இனி வாழ்ந்து நான் என்ன செய்ய போறேன்? கடைசி நம்பிக்கையும் இன்னைக்கு போயிடுச்சு.
நிச்சயமா என்னுடைய அழுகைக்கு கடவுள் பதில் சொல்லி இருந்திருந்தா இந்த நேரம் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. கடவுள் என்ன வாழ வைக்க விரும்பல, அதனால என் வாழ்க்கைய நான் முடிச்சுக்க போறேன் அப்படின்னு ஒரு சைராம் கண்கள் கலங்கி ஆடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான பதிலை நான் கொடுத்துட்டேன். அவங்களுக்கு கடைசி வாய்ப்பு ஒன்று இருக்குது அப்படின்னையும் புரிய வச்சுட்டேன். இன்னும் மூணே வாரத்தில் அவங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு உங்களை நம்பி அவங்க கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன். யாரை நம்பி? அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை நம்பி நான் அவங்களுக்கு வார்த்தை வாக்கு கொடுத்துருக்கேன். அந்த வாக்கு எப்படி நிறைவேறணும் அப்படின்னா, இப்போ நீங்க இந்த பிரார்த்தனை மூலமா நிறைவேறணும், நிறைவேறியே தீரணும். நிறைவேறணும் இல்ல, நிறைவேறியே தீரணும். சாயப்பா தான் குழந்தைங்களை எப்பயும் கைவிட மாட்டாரு. அவர் தன்னுடைய குழந்தைங்களை தன்னுடைய கைப்பிடியில வச்சுட்டு இருப்பாரு அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க கடைசி நம்பிக்கையை இழந்து நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உதாரணமா, அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இன்னைக்கு நாம இந்த நேரத்துல செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி இருக்கணும். இந்த பதிவோட முடிவில், பதிவை முடிச்சதுக்கப்புறம் எல்லோருமே கண்களை மூடி ஒரு விளக்கை ஏற்றி, இப்படிப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கும் சாயப்பா இந்த விளக்கோட வெளிச்சம் எப்படி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துதோ அதே போல வெளிச்சம் அத்தனை சாய்பாபாவோட குழந்தைகளுக்கும் கிடைக்கணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணணும். இப்போ இந்த பதிவுல அவங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? என்னைக்கு கடைசி நம்பிக்கை அப்படின்னு உங்களுக்கு கடவுள் புரிய வைக்கிறாரோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை ஆரம்பமாகுது. உங்க முயற்சி தோத்தடிச்சு, இதுக்கு மேல ஒண்ணு இல்லை அப்படின்னு என்னைக்கு நீங்க மனதார நினைச்சு வருத்தப்படுறீங்களோ அன்னைக்கு அவருடைய கை உங்க தலை மேல நிக்குது.
இந்த பதிவை கேட்கும் போது கூட சில பேருக்கு தலையில ஒரு அழுத்தம் நிச்சயமா இருக்கும், நூத்துக்கு நூறு இருக்கும். சில பேருக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஒரு அழுத்தம் நிச்சயமா இந்த நேரத்துல நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அது சாயப்பாவுடைய அழுத்தம். சாயப்பா உங்களை தேடி வந்து உங்க கூடவே தங்கி உங்க பிரச்சனைகளை முடிச்சு வைக்காம போக போறது இல்லைன்னு சொல்லி அவர் முடிவு பண்ணியாச்சு. உங்க வீட்டுக்கு வந்தாச்சு. நல்ல உள்ளங்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்றீங்க பாருங்க, அந்த பிரார்த்தனைக்கு உரிய பலன்களை தான் இன்னைக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. என்னைக்குமே சரி, நம்ம முயற்சி வீண் போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஏன்னா சில விஷயங்கள் நடக்கலைன்னு. ஆனா நடக்கல அப்படின்றத உங்களுடைய அறிவுக்கு உட்பட்டு நீங்க சொல்றீங்க. ஆனா ஏன் நடக்கல அப்படின்னு என்னுடைய அறிவுக்கு உட்பட்டு நான் சில வார்த்தைகளை சொல்றேன், கேளுங்க. நாம சில இடத்துல இந்த வாழ்க்கை நம்மளால தான் நடக்குது, நம்மளால தான் வளர்ந்தது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு ஆணவமோ அகங்காரமோ நமக்கு தெரியாமலே நம்ம கூட வந்து டிராவல் பண்ணும். அப்போ வாழ்க்கையில தோல்வி அடையும் போதும் இந்த தோல்விக்கு அடுத்தவன காரணத்தை காட்டியும் இல்லை கடவுள் எனக்கு காப்பாத்தலன்னு சொல்லியும் அதே ஆணவமும் அதே அகங்காரமும் உங்களை பலத்தை பலமிழக்க செய்யுது, பலமிழக்க செய்யுது. அந்த பலமிழக்க செஞ்ச உடனே தான் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு வெற்றிடம், ஒரு விரக்தி. அந்த விரக்தியின் வெளிப்பாடு தான் இந்த அழுக, என் வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம். இப்ப இதுக்கு முன்னாடி யாரு என்ன சொன்னாலும் நீங்க கேட்கல, ஏன்னா உங்க வாழ்க்கைய நீங்க தான் முடிவு பண்ணீங்க அப்படின்னு நீங்க நினைச்சதால. ஆனா இப்போ யாரு என்ன சொன்னாலும் அது கேட்கக்கூடிய நிலையில உங்க மனசு இன்னைக்கு இருக்குது. ஏன்னா உங்க மனசு வாழ ஒரு வழி தேடுது, வாழ ஒரு வழி தேடுது. திருப்பவும் சொல்றேன், உங்க மனசு வாழ்றதுக்கு ஒரு வழி இருக்குதான்னு தேடுது.
இந்த நிலை தான் நம்ம வாழ்க்கையில கீழே இருந்து மேலே போவதற்கு உண்டானது. ஒரு சாதாரணமான ஒரு ராக்கெட் பட்டாசு வெடிக்கிறோம். அந்த பட்டாசு எங்கிருந்து போகுது, எவ்வளோ ஹைட்டுக்கு போகுது? கீழே இருந்து மேலே சல்லுன்னு போதா இல்லையா? அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இது வரைக்கும் நீங்க என்ன சொல்லியும் கேட்கக்கூடிய நிலையில நீங்க இல்லை. பெரியவங்க சொல்லுவாங்க, எடுத்தோம் கவுத்தோம், இப்படியே இருக்கிற, எடுத்தோம் கவுத்தோம், இதெல்லாம் நிறைய வார்த்தைகள் நம்ம கேட்டிருக்கோம். அப்போ எதுவுமே எடுத்ததை உருப்படியா வச்சுக்கல, எடுத்தது எதுவும் உருப்படலை, எல்லாமே கவுந்து போயிடுச்சு. அப்ப யார் என்ன சொன்னாலும் நீங்க அவங்க மேல கோபத்தையும் வெறியையும் காட்டினீங்க. உங்க மனசுல எந்த இடத்துலையும் தெளிவு அப்படின்றது ஒண்ணு இல்லவே இல்லை. அவ்வளோ பெரிய ஒரு சுமைகள் தான் உங்ககிட்ட அளவுக்கு அதிகமா இருந்துச்சு. அந்த சுமைகள் தான் உங்களை இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்குது. இதை நீங்க எந்த அளவுக்கு தெளிவா புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க வாழ்க்கை. அந்த தெளிவா புரியுவதற்கு உண்டான நேரம் தான் இந்த நேரம். அப்போ கடவுள் உங்க கூட இருக்கிறதால உங்களுடைய சூழ்நிலையை மோசமாக்குவதற்கும் தயாராக இருக்கிறார். பல பேருக்கு ரொம்ப வியப்பா இருக்கும், என்னது கடவுள் சூழ்நிலையை மோசமாக்குறாரா, என்ன இந்த கடவுள் இப்படிதானா, சூழ்நிலையை உருவாக்குறது தானே கடவுள், மோசமாக்குறதா கடவுள் அப்படின்னு. ஆனா பல பேருக்கு நல்லதுல தான் நல்லது இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. நல்லதுல தான் நல்லது இருக்குதுன்னு புரியல. கெட்டதுலையும் நல்லது இருக்குதுன்னு என்னைக்கு நாம நம்புறோமோ அன்னைக்கு வெளிச்சம் அடிக்கும். கெட்டதுலையும் நல்லது இருக்குதுன்னு. அதுக்காக கெட்டதையே தேடி போகக்கூடாது. இன்னொரு விஷயமா சொல்றேனே, எல்லாருக்குமே இந்த பாக்கியம் கிடைக்காது. கடவுள் தன்னுடைய வருகை எப்படி இருக்கணும் நம்ம கிட்டன்னு சொல்லி ஒரு புது வழிய ஒரு அனுபவமா எனக்கு கொடுத்தாரு. அந்த அனுபவத்தை தான் நான் இங்க உங்களுக்கு பிரசன்ட் பண்றேன்.
அது என்ன புது வழி? முதல்ல நம்மளை தன்னன் தனியா நிக்க வைப்பார். ஆனா இது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் இல்லை. உங்களை தன்னன் தனியா நிக்க வச்சு அதுல நீங்க டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. நீங்க அதுல பண்ணக்கூடிய பயணத்தை எப்படி அந்த பயணத்தை ஏற்றுக்கொண்டு நீங்க டிராவல் பண்றீங்க, அதுல வரக்கூடிய கஷ்டத்தை நஷ்டத்தை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து. அதுக்கப்புறம் அதுல சில பாடத்தை கொடுப்பாரு. இதுக்கு முன்னாடி அப்பா சொல்லி கேட்கல, அம்மா சொல்லி கேட்கல, உறவுகள் சொல்லி கேட்கல, பெரியவர்கள் சொல்லி கேட்கல. எத்தனையோ விஷயத்தை கடவுள் யார் மூலமோ சொல்லிக்கிட்டே இருந்தார். எதிரிகள் மூலமா கூட உங்களுக்கு சொன்னாரு. உனக்கு அறிவில்லையான்னு கீழ்த்தரமான வார்த்தைகளை கூட எதிரிகள் மூலமா கேட்க வச்சாரு. அப்பொழுதும் நாம அதை உணரல. அப்ப நிறைய வாய்ப்பை கொடுத்தாரு, வாய்ப்பை பயன்படுத்தல. அப்போ நீ இப்ப எப்படி சொன்னா கேட்ப அப்படின்றத மட்டும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த வழியில அவர் உங்களுக்கு சொல்றாரு. எந்த வழியில எப்படி சொன்னா நாம ஏத்துப்போமோ அந்த வழியில. ஆனாலும் நமக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த சுமை, தாங்க முடியாததுன்றது எதுவுமே இல்லை. ஆனா நமக்கு தெரியும் தாங்க முடியாத சூழ்நிலைன்னு. நிச்சயமா இல்லை, தாங்க முடியும். இதுல இருந்து தாண்டவும் முடியும், தாங்கவும் முடியும், தாண்டவும் முடியும். ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு ஆறு இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும், இடையில ஒரு ஆறு. அந்த ஆறுல கிட்டத்தட்ட விஷ ஜந்துக்கள் நிறைய இருக்கு. அது அடிக்கும் கொத்தும், ஆனா சாவு வராது. வலியை ஏற்படுத்த அந்த கரைக்கு ஓடு, உன்னை காப்பாத்திக்கோ. அப்ப நீ அந்த கரையிலேயே நின்றுட்டு இருக்கிற, இப்ப நிக்க முடியாது, நீ கிளம்பு. இப்ப நீ கிளம்பல அப்படின்னா எவனோ ஒருத்தன் பிடிச்சி தள்ளுவான். அப்படி என்ன பண்ணணும்? ஆத்துல விடணும், கரையை கடந்துதான் ஆகணும். அப்ப எவனோ ஒருத்தன் பிடிச்சி தள்ளணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை நாம கிரியேட் பண்றது பெட்டரா, இல்லை இறங்க வேண்டிய ஸ்டேஜில் நான் இருக்க, இறங்குறேன், கடக்கிறேன், கடந்தாதான் வாழ்க்கை. அந்த ஆத்துல இருக்கக்கூடிய விஷ ஜந்துக்கள் அட்டாக் பண்ணட்டும், எதிர்முனையில இருக்கிறது என் தேவன், என் கடவுள், என் சாய், அவர் நிற்கிறாரு.
வலியை தாங்குவ. சரி, வலியை தாங்க முடியாம இறந்து போனாலும் அடுத்த ஜென்மத்துல நல்ல வாழ்க்கை எனக்கு கொடுக்க போறாரு. ஸோ ஆறிலும் சாவு அறுபதும் சாவு போடா அப்படின்னு சொல்லி இறங்குறோம் பாருங்க. இப்போ இறங்குனதால தான் வாழ்க்கை ஜெயிச்சது. இப்போ இந்த சூழ்நிலையை உனக்கு கொடுத்ததால தான் நீ நல்லா இருக்க. இப்ப சூழ்நிலையை ஏன் கொடுத்தாருன்றது புரியுதா? ஸோ கெட்டதுல இருந்து ஒரு நல்லது ஸ்டார்ட் ஆச்சா இல்லையா? அப்ப சூழ்நிலையை மோசமான மோசமாக்குறதுக்கு காரணம் கூட சாயப்பா தான். ஏன்னா அப்பதான் உன்னோட அறிவுக்கு எட்டும் அப்படின்னா அவர் அதை செய்வார். ஆனா இது எல்லாருக்கும் செய்ய மாட்டார். திரும்பவும் சொல்றேன், என்கிட்ட ஒருத்தர் வந்து பேசிட்டு இருந்தாரு, என்னை பத்தி அவருக்கு தெரியும். அவர் சொன்னாரு, உங்களை விட எனக்கு கடன் வந்து ரொம்ப குறைஞ்சுதான் இருந்தது. உங்க இதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் எனக்கு கடன் சுமை. ஆனா என் வாழ்க்கை புரட்டி போட்டுச்சு, இப்ப வரைக்கும் மீள முடியல. ஆனா என்னை விட அதிகமா சுமை இருக்கிற நீங்க அதுல இருந்து தாண்டினதை நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு. அப்போ கடவுள் எல்லாரையும் காப்பாத்தல, எல்லாரும் கடவுளோட குழந்தையாயிட முடியாது. சில பேருக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம். அந்த சில பேர்ல தான் அன்பேசாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகளும் இருக்கிறார்கள். இதுதான் நான் உங்களுக்கு சொன்னது. இதுல நான் சொன்னதுல எது எதெல்லாம் உங்களால ஏத்துக்க முடியல அப்படின்றதையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்க எல்லா விஷயமும் தெளிவா உங்க மனசுல கொண்டு வந்து சேர்க்கணுன்றது சாயப்பாவோட விருப்பம். அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவது என்னுடைய டியூட்டி. ஒரு பெரிய தோட்டம், அந்த தோட்டத்துக்கு காவல்காரனா ஒரு வாட்ச்மேன் இருப்பார் இல்லையா, அந்த வேலை தான் எனக்கு இங்க சாயப்பா கொடுத்துருக்காரு. அதை நான் சரியா திறமையா அந்த வேலையை நான் பார்க்கணும். ஸோ நான் ஒரு காவல்காரன். அப்ப நான் சொல்ல வேண்டியதை தெளிவா சொல்லி உங்களுக்கு புரிய வச்சாதான் எந்த சந்தர்ப்பங்கள் வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்களால உயரத்துல பறக்க முடியும். வாழ்க்கையில நினைச்சதை நடத்திட்டா அதுல ஒரு தில் இருக்காது. ஆனா எதுவுமே இல்லாம எதுவுமே இல்லாம எந்த பேக்கப்பும் இல்லாம, ஐ மீன் எந்த பிடித்தமும் இல்லாம நம்மளால நாம என்னைக்கு காப்பாத்துக்கிறோமோ அன்னைக்கு தான் தெரியும் கடவுள் இதற்காக தான் பாடுபட்டு இருக்காரு. திரும்ப திரும்ப அவனை இவனை நம்பாத, அவனோட உதவி தேவையில்லை. உனக்குள்ள நான், எனக்குள்ள நீ, அப்படி இருக்கும்போது நமக்கு யாரும் தேவையில்லை. நீ முன்னேறு முன்னேறு முன்னேறு. இதுதான் அவர் உங்ககிட்ட சொல்லக்கூடிய மிக மிக ரகசிய செய்தி. அப்போ இப்ப சொல்லுங்க, உங்க தலையில ஒரு அழுத்தம் இருக்கிறதா? இருக்குதுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்றவங்களோ கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னு யாரெல்லாம் கமெண்ட் பண்றாங்களோ அவங்க இன்னமும் அன்பே சாய்க்குள்ள ஆழமான நம்பிக்கையோட அந்த பதிவை கேட்கணும். எடுத்த உடனே அன்பே சாய் பதிவை கேட்டு சட்டுப்புன்னு ஆயிட முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துற மாதிரி சாயப்பா ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு செய்வார். இல்லை அவர் செய்யற மாதிரி நாம நம்ம வாழ்க்கையை மாற்றணும். இந்த ரெண்டுல எதை செஞ்சாலும் சரி அதை சட்டுன்னு செய்யுங்க. அப்பதான் ஒரு ஒரு வார்த்தைகளும் கடவுள்கிட்ட இருந்து வந்தது, இது சந்தோஷ் கிட்ட இருந்து வரல. அதே போல மற்ற சேனல்ஸ்ல விஷ்ணு சாய்ராம் பேசுறாரு, இது விஷ்ணு சாய்ராம் மூலமா வரல. யாராருக்கு எந்தெந்த குரல்ல யாராருக்கு கொடுத்தா அதை ஏத்துப்பாங்களோ அந்த படி அவர் செய்கிறாரு. அதை தான் இங்க நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இதை கூட ஒரு சாய்ராம் தான் என்கிட்ட சொன்னாங்க, நான் ஒத்துக்கிறேன், நீங்க பேசல, பேச வைப்பது அவர் அப்படின்னு. இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு புக்கை படிச்சு பார்த்து தெரிஞ்சு அதை வந்து ஸ்டோரியா கிரியேட் பண்ணல நாம. நிறைய பேர் சொன்னாங்க அந்த புக்கை படிங்க, இந்த புக்கை படிங்க, இன்னும் நீங்க சூப்பராக பேசலாம். நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், எந்த புக்கை படிக்கிறோமோ அந்த புக்கையே நான் வந்து அன்பேசாய் குடும்பத்துக்கு சொல்லிட்டா பிரச்சனை இல்லையே, நான் எதுக்கு எடுத்து சொல்லணும்? என்னுடைய சொந்த அனுபவமும் அவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளையும் தான் நான் கோர்வை ஆக்கி இங்கே பேசணும். வேற எனக்கு எந்த ஒரு ஐடியாஸும் எனக்கு இல்லைன்னு. எதுக்காக சொல்றேன்னா, நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் நூறு சதவீதம் கடவுள்கிட்ட இருந்து, தெய்வத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தைகளே. அதே போல நேற்று காலையில் கொடுத்த ஆடியோவில் பணம் சேர வேண்டுமா, மூன்று வழிகள் ஆறு மாதத்தில் ஏழு நாட்களும் இந்த பதிவை கேட்க வேண்டும். குபேரன் உனக்கு நண்பர் ஆவார், வெற்றி நிச்சயம், சாயின் சத்தியம் சொல்லி ஒரு பன்னெண்டு மணி ஆடியோ நம்ம கொடுத்துருந்தோம். அது நிறைய பேருக்கு எந்த டைட்டில்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், இந்த பணம் சேர வேண்டுமா இந்த டைட்டிலில் இருக்கக்கூடிய ஆடியோவை தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் கேட்க வேண்டும். அதை வந்து மறக்காம கேளுங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் என்ன வரணும், செல்வம் பெருகணும். நான் செல்வத்தை வெறுக்கிறவன் இல்லை, பணத்தை வெறுக்கிறவன் நான் இல்லை. தேவைக்கான பணம் ஈட்டணும். ஔவையார் அழகா சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்? பொருள் இல்லோருக்கு அப்படின்னு ஒரு அழகான வார்த்தைகள் அதெல்லாம். ஏன்னா பொருள் இல்லாதவருக்கு இந்த உலகத்துல இடமே இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. பொருளை ஈட்டுறது, பணத்தை ஈட்டுனா பொருளை ஈட்ட முடியும். ஸோ பணம் தேவை, தேவை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த பணம் நமக்கு தேவையான அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். தேவையான அளவுக்கு நம்ம சேர்க்கணும். நம்மளோட பொருளாதாரத்தை என்னைக்குமே வீழ்ச்சி அடைஞ்சிடக்கூடாது. வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நாம் வீழ்ச்சி அடைஞ்சிடுவோம். இது உண்மை. அதனாலதான் சாயப்பா வந்து எல்லா இடத்துலையும் ஒரு வார்த்தைகளை சொல்லுவார், பொறுமையோட நம்பிக்கையோட இரு. எல்லாத்துக்குமே பணம் தான் இங்க அடிப்படையா இருக்குது. அதனால பணத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்காதீங்க. மூணு வழிகளை அந்த பணத்தை செலவும் பண்ணணும், பணத்தை ஈட்டவும் செய்யணும். அத்தனை பணமும் நம்மளே வச்சுக்கிட்டு இருந்தாலும் அடுத்த ஜென்மத்தில் பணத்தைக்கு ஏங்கக்கூடிய மனுஷங்களா நாம் பிறப்பெடுத்து அந்த வலியை உணர்வோம். நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு வலியை மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் அந்த வலி நமக்கே வந்து சேரும். அதை புரிஞ்சுக்கோங்க. கடவுள் சாதாரணமானவர் இல்லை. கடவுள் வந்து அந்த வலிகளை கொடுக்கறதுல, தண்டனையை கொடுக்கறதுல அவர் வந்து கண்டிப்பா கண்டிப்புடன் அதை நடத்துவார். அதே போல நம்ம பெத்தவங்களை என்ன பண்ணுவாங்க, அடி பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க தானே நம்மளை. அதுக்கப்புறம் நம்ம தூங்குனதுக்கப்புறம் அவங்களுக்கு மனசே கேட்காது.
மனசே கேட்காது. கண்களில் இருந்து அவ்வளோ ஒரு கண்ணீர் வரும். ஐயோ என் குழந்தைய நான் இப்படி அடிச்சிட்டேனே, இப்படிப்பட்ட மோசமானவளாக நான் நடந்திருப்பேன், என் குழந்தை பாவம், என் குழந்தை எவ்வளோ அன்பான குழந்தை, எவ்வளோ அழகான குழந்தை, இதை போய் நம்ம இப்படி அடிச்சிட்டோமேன்னு சொல்லி நாம தூங்குனதுக்கப்புறம் நம்மளுடைய அம்மா தூங்காம நம்மளை அந்த அளவுக்கு பார்த்துப்பாங்க. அப்போ அடித்ததும் அம்மாதான், அணைக்கிறதும் அம்மாதான். அதே போலதான் கடவுளும் தண்டிப்பார். இங்க ஒரு சாய்ராம் வந்து எப்பயோ ஒரு தடவை கேட்டாங்க, கடவுள் மன்னிக்கிறவர் தானே, ஏன் தண்டிக்கிறாரு? அப்போ நீங்க ஆயிரம் தப்பு செய்யலாம், ஒரு ஒரு தப்பையும் மன்னிச்சுக்கிட்டே இருக்கணுமா? இது எப்படி தெரியுமா இருக்கு? குழந்தைங்களுக்கு அதிகமா செல்லம் கொடுத்துட்டா அந்த குழந்தைங்க நல்லபடியா வாழாம போயிடும். அதே போல குழந்தைய ஹிட்லர் மாதிரி அடிச்சாலும் வாழாம போயிடும். ஸோ குழந்தைய குழந்தையோட ஸ்தானத்துல இருந்தும் பார்க்கணும், பெற்றோர்கள் ஸ்தானத்துல இருந்தும் பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் குழந்தைங்களை நல்லபடியா நாம வளர்க்கவே முடியும். அப்போ கடவுள் வந்து சாரி கடவுள் வந்து தண்டிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணா தப்பும் தவறுகளும் இங்க அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ நல்லவன் கூட கெட்டு போயிடுவான். இப்பவே நல்லவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? கெட்டவன்லாம் இப்படி அமோகமா வாழுறான், நல்லவன் நான் இவ்வளவு மோசமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்லி நிறைய ஃபீல் பண்றாங்க. நீங்க கண்ணால பார்க்கலாம். நாம எத்தனை பேரை சொல்லியிருப்போம், நாம எத்தனை பேரை சொல்லியிருப்போம். அப்போ கடவுள் அத்தனை பெரிய மன்னிச்சிட்டாரான்னா திரும்பவும் தவறுகள் அன்னைக்கு பத்து தப்பு பண்ணீங்கன்னா இப்ப நூறு இரநூறுக்கு மேல பண்ணுவீங்க. அட என்னப்பா ஒரு மன்னிப்பு கேட்டால் அவர் மன்னிச்சிட போறாரு, அதுக்கு போயிட்டு நாம நல்லவனா இருந்து என்னத்தை சாதிக்க போறோம் அப்படின்னு. ஸோ பாவம் அதிகரிக்கும். நாட்டில் ஒருத்தன் கூட உண்மையான மனுஷனா இருக்கவே மாட்டான். எல்லாருமே ஒரு வீடுன்னா அந்த வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேரும் கிரிமினல் மாதிரி இருந்தா அந்த வீடு எப்படி உருப்படும்? ஸோ கடவுள் இதெல்லாம் விரும்ப மாட்டார். கண்டிப்பாக அதுக்கு உண்டான தண்டனை கிடைச்சி தான் தீரும். அதை அனுபவிச்சு தான் அதை அனுபவிச்சு தான் வேணும், வேற வழியே கிடையாது. அப்போ நீங்கள் ஏன் கடவுள்கிட்ட தண்டிக்கணும்? கடவுள் தண்டிக்கிற மாதிரி நீங்கள் ஏன் நடந்துக்கணும்? உங்கள் நடத்தையை மாற்றுங்க, உங்கள் கேரக்டர்ஸை டோட்டலாக சேஞ்ச் பண்ணுங்க, எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி. ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆரம்பத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு. அந்த பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செய்யும்போது இப்பையும் அவருடைய கை உங்க தலையில ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.